ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். நேட்டோவோட சோல்ஜர்ஸ் வந்து யுக்ரைனில் போயிட்டு ரஷ்யாவுக்கு அகைன்ஸ்டாக ஃபைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு french president Emmanuel Macron சொல்கிறார் இல்லையா. ஸோ இவர் சொன்ன உடனே அங்கே வந்து ரஷ்யா இமீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணுறது. ஸோ இதுக்கெலாம் பேச்சு இல்லை, கெஸ்ஸே கிடையாது, அடுத்தது வேர்ல்டு வார் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இமீடியட்டாக மற்ற கண்ட்ரிஸ் பார்த்தா அந்த நேட்டோ கண்ட்ரிஸ், குறிப்பாக அமெரிக்கா உட்பட்ட, இல்லை இல்லை அப்படிலாம் வந்து நாங்கள் திங்க் பண்ணவே இல்லை, எங்களுடைய சோல்ஜர்ஸ்லாம் அங்கே போய் ஃபைட் பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேக் அடிக்கிறாங்க இல்லையா. ஸோ என்ன அவர் மென்ஷன் பண்ணார், ஸோ ஏன் இந்த இந்த டைமில் அவர் மென்ஷன் பண்ணணும், இதெல்லாம் பற்றி தான் நம்ம வந்து ஷார்ட்டாக பா பார்க்க போகிறோம். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஜெலன்ஸ்கி அங்கே வந்து சவுதி அரேபியா போயிட்டு இந்த பீஸ் டீல் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் அமைதி எப்படி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஷனும் பாடுறாரு பார்க்கணும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இது பார்க்கணும் அப்படின்னா அவர் என்ன சொன்னார்னா, இதுக்கு அந்த பாரிஸில் ஒரு மீட்டிங் நடக்குது. ஏன்னா இப்போ அமெரிக்கா தான் மேக்ஸிமம் இதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த போருக்கு. ஸோ கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பில்லியன் யூஎஸ் டாலர் கிட்ட அவங்க கொடுக்க வேண்டிய அமௌண்ட் வந்து இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. எங்கள் எலெக்ஷன் இது அவங்களுடைய காங் யூஎஸ் காங்கிரஸில் அதை ஸ்டாப் பண்ணுறாங்க அப்படின்ட்டு பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் தான் நெக்ஸ்ட்டு வின் பண்ணுவார் பிரசிடெண்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ அவர் வந்துட்டார்னா இந்த உக்ரைனுக்கு இதுக்கெலாம் ஹெல்ப் பண்ண மாட்டார். ஏற்கனவே அவர் சொல்கிற விஷயம் பார்த்தோன்னா நேட்டோ நாடுகளே வந்து நிறையா ஸ்பெண்ட் பண்ணணும், நீங்கள் நீங்களாம் ஸ்பெண்ட் பண்ணலைன்னா நான் ரஷ்யாவே சொல்லி உங்களெல்லாம் அட்டாக் பண்ண சொல்லுவேன் அப்படின்ற வரைக்கும். ஸோ இதுக்கெலாம் இவங்களெல்லாம் நம்ம காசு கொடுக்காத நாடு நேட்டோ நாடுகள்லாம் போய் நாங்கள் காப்பாற்றிட்டுலாம் இருக்க முடியாது அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் சொல்கிறார். ஸோ ஏற்கனவே அவர் வந்து நேட்டோவில் அமெரிக்கா அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறதுலேருந்து புல் பண்ணுற ரேஞ்சுக்கு தான் அவர் பேசிகிட்டு இருக்கார். ஸோ இது ஒரு பக்கம் இப்படி இருக்கும்போது அவங்களுடைய ஹெல்ப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டாப் ஆகிருக்கு, அமெரிக்காவோட ஹெல்ப் இந்த இடத்துல. ஸோ இந்த டைமில் இப்போ உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டிய ஃபுல் பொறுப்பும் இல்லை பேர்டன் யாருக்கு வந்திருக்கு அப்படின்னா அந்த யூரோப்பியன் யூனியனில் இருக்கிற கண்ட்ரிஸ் மேலே. ஸோ இந்த பொறுப்பை emanuel macron இருக்கிற ஃப்ரான்ஸோட பிரசிடென்ட் அவர் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு அவர் அந்த ஒரு மீட்டிங் இருக்குது எப்படி சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது பேசும்போது தான் அவர் சொல்கிறாருன்னா, நம்ம வந்து அதாவது ஒரு டூ இயர்ஸ் ஆகு மேலே ஆகுது இந்த போர் தொடங்கி. ஸோ டூ இயர்ஸ்க்கு முன்னாடி முன்னாடிலாம் வந்து நிறைய நாடுகள் அவர் வந்து ஜெர்மனி இந்த இடத்துல லைட்டாக குத்தி காட்டுற மாதிரி, ஸோ அந்த ஹெல்மெட் இது மட்டும்தான் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தோன்னா வெப்பன் அனுப்புகிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இது வந்து europe ஃபுல்லாக இந்த போர் ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நேட்டோவுடைய பூட்ஸ் அங்கே இறக்கணும், அதான் சோல்ஜர்ஸ் அங்கே போய் சண்டை போட வைக்கணும் ரஷ்யாவுக்கு அகைன்ஸ்டா அப்படின்றது தான் அவர் சொன்ன விஷயம். ஸோ இப்போ இப்படி இவர் சொன்ன உடனேவே அவங்க இதுக்கு வந்து ரஷ்யா இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, ஸோ இப்போ இது வெஸ்டர்ன் பூட்ஸ் இல்லை வெஸ்டர்ன் சோல்ஜர்ஸ் இங்கே வந்தால் இங்கே வந்து நேட்டோ வெர்சஸ் ரஷ்யாவா இந்த மாதிரி வருமா போர் அப்படின்ற கொஸ்டின்லாம் கிடையவே கிடையாது. நம்ம எதை பற்றி பேசணும் அப்படின்னா இது எப்படி இந்த டைரக்ட் ஃபைட் இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பேசணும் அப்படின்னு அவர் சொல்கிற மென்ஷன் என்னென்னா, அவங்களுடைய பூட்ஸ் மட்டும் இங்கே வந்துச்சுன்னா டைரக்ட் ஃபைட் தான், நேட்டோ வெர்சஸ் ரஷ்யா அப்படின்னு சொல்லி டைரக்ட் ஃபைட் தான் இங்கே வந்துடும், வருமா வராதான்ற கேள்வியே கிடையாது அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா எங்களுக்கு அகேன்ஸ்டாக அவங்க வரும்போது கண்டிப்பாக அவங்கள ஃபுல்லாக ஆப்போஸ் பண்ணி நாங்கள் இறங்கிடுவோம் அப்படின்றது தான் அவங்க இந்த இடத்துல சொன்னது. ஸோ அவங்க ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி அவங்களுடைய சோல்ஜர்ஸ் இங்கே இறக்கிறதுக்கு முன்னாடி இது வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட், யாரோட இன்ட்ரெஸ்ட்டு, அவங்களுடைய நாட்டுக்கு இது வந்து நல்லதா அப்படின்றத ஒவ்வொரு நாடும் யோசிக்கணும், அவங்களுடைய சிட்டிசன்ஸுக்கு இது நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ரஷ்யா சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே இந்த புட்டினோட அவரோட மீட் இன்டர்வியூலேயே அவர் சொல்லியிருப்பார் என்னென்னா, அமெரிக்காவோடைய சோல்ஜர்ஸ் இங்கே வர்றது அப்படின்னா தேவையில்லாத ஒரு ஆயிரம் மைல்ஸ் கடந்து இங்கே வந்து ஏன் அவங்க தேவையில்லாமல் சண்டை போடணும், இது அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயன்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். ஸோ அதை ரிசம்பிள் அதை அதே மாதிரி தான் இங்கேயும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க ரஷ்யாவோடைய ஸ்போக் பர்சன். ஸோ இப்போ இவர் இதை சொன்னதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த வரிசையாக இருக்கிற நேட்டோ நாடுகள் பார்த்தோன்னா ஒவ்வொருத்தவங்களாக வந்து நேட்டோ லீடர் லீடர் உட்பட ஸ்டோல்டன்பர்க் அப்படின்றவர், ஸோ அவர் உட்பட எல்லாருமே வந்து இல்லை இல்லை எங்களுக்கு அப்படி ஒரு ஐடியாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குறிப்பாக சொன்னது யூகே, அதுக்கடுத்தது வந்து ஜெர்மனியோடைய சான்சலர் இருக்கிறதுலே ஓலா ஸ்கூல்ஸ், அவர் சொல்கிறதும் நாங்கள் அப்படிலாம் ஒரு திங்கிங்கில் எப்பயுமே நாங்கள் சென்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒயிட் ஹவுஸும் அதை தான் சொன்னாங்க, யூஎஸ் வந்து நாங்கள் சோல்ஜர்ஸை உக்ரைனுக்குலாம் போயிட்டு சொல்லி சண்டை போடலாம் அனுப்பவே மாட்டோம்னு சொல்லிட்டு. அவங்க மட்டும் இல்லை, மற்ற அந்த யூரோப்பியன் யூனியனில் இருக்கிற நாடுகள் எல்லாமே, ஸ்வீடன் இப்போ ரீசெண்டாக ஜாயின் பண்ண ஸ்வீடன் உட்பட எல்லாமே அடிச்சு வரிசையாக சொன்னது என்னென்னா சோல்ஜர்ஸ் எல்லாம் நாங்கள் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பயங்கரமாக ஆப்போஸ் பண்ணுற போலந்து கூட இந்த இடத்துல சொன்னது, ஏதோ பழைய வெப்பன்ஸ் கொடுக்குறோமா அதோட ஓகே, பட் ஆனால் வந்து சோல்ஜர்ஸ்லாம் அங்கே போயிட்டு அனுப்பி சண்டை போட வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இவரோட கருத்துக்கு வரவேற்றது ஒரே ஒரு ஆள், அவர் யாருன்னு பார்த்தோன்னா ஜெலன்ஸ்கி மட்டும்தான், உக்ரைனோட பிரசிடென்ட். ஸோ அப்போ இப்போயாவது யூரோப்பியன் யூனியன் புரிஞ்சுக்கிட்டாங்க எங்களோட பிரச்சனையை, அவங்க இங்கே வந்தால் எங்களுக்கு ஹெல்ப் தான் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் வந்து இங்கே பேசுகிறாருன்றதை பார்க்கணும். ஸோ ஆனால் இன்னொரு பக்கம் இது பார்த்தோம்னா, ஸோ இப்போ இது வந்து அவங்களுக்குள்ளே இந்த நேட்டோ இல்லை யூரோப்பியன் யூனியனுக்குள்ளே ஒரு ஒரு கருத்து வேறுபாடு அங்கே காமிக்குதுன்ற பார்க்குறோம். ஸோ இன்னொரு விஷயம் நம்ம பார்த்தோம்னா அந்த ஃப்ரான்ஸ் பிரசிடென்ட் இருக்கார் Emmanuel Macron தொன் டுவெண்ட்டி நைன்டீன் அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் சொன்ன விஷயமே நேட்டோ வந்து ஒரு பிரைன் டெட் மாதிரி அப்படின்றத அவர் சொல்லியிருப்பார். என்னென்னா இப்போ ஆர்டிகல் ஃபைவ் எல்லாம் அவங்க இன்வோக் பண்ணுவாங்களானே தெரில, ஒரு நாட்டை அட்டாக் பண்ணால் எல்லா நாடுகளும் சேர்ந்து வந்து, ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு கொலாபரேஷன் குறைஞ்சிடுச்சின்னு சொல்லிட்டு அவரே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சொல்லியிருப்பார். ஸோ இவர் வந்து இப்போ வந்து ஃபுல் நேட்டோவையும் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக இந்த கொம்பு சீவி விடுற ரேஞ்சுக்கு இந்த இடத்துல பேசியிருப்பார். ஸோ இது எல்லாருமே எதிர்க்கிற அப்புறம் அவர் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாருன்னு பார்த்தோன்னா, நாங்கள் வந்து ஒரு இப்படி லாஸ்ட் ஆப்ஷனாக போர்னு வரும்போது ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் இல்லை லாங் டேர்மில் எது வேணாலும் பாசிபிள், ஸோ எங்களோட ஆப்ஷனை தான் நான் அங்கே வச்சேன், ஆனால் நான் இமீடியட்டாக அங்கே போகணுன்னுலாம் சொல்ல வரல அப்படின்றதையும், இல்லை நாங்கள் வந்து ஃபைட் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, அங்கே மற்ற ஆப்ரேஷன்ஸ் இருக்கு இல்லையா, இப்போ வந்து ப்ரொடக்ஷன் அதை வெப்பன் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான வேலைகளுக்கு, இல்லை அங்கே இருக்கிற கன்னி வெடிகள்லாம் மைன்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இதுக்கு நாங்கள் அனுப்பலாம்ல, ஸோ அந்த மாதிரி பாசிபிலிட்டியும் இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் பேசுகிறார். ஸோ அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் இந்த மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணாங்க. என்னென்னு பார்த்தோம்னா, யூரோப்பியன் யூனியன் இது வரைக்கும் பண்ணுற ஹெல்ப்பு பணம் அவங்க கொடுத்தாங்க ஒன் ஃபிஃப்டி பில்லியன் கிட்ட உக்ரைன் கொடுக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பணத்தை வச்சு உக்ரைனுக்கு வந்து அவங்க யூரோப்பியன் யூனியனில் மட்டும்தான் அந்த வெப்பன்ஸை வாங்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் ரூல்ஸ், ஏன்னா அவங்க செல்ஃப் ரிலையன்ஸ் யூரோப்பியன் யூனியனுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் மாற்றி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பணத்தை வச்சு எங்கே வேணாலும் போய் வெப்பன் வாங்கிக்கலாம் உக்ரைனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்கிற வெப்பனே கொஞ்சம் கொஞ்சமாக காலி ஆயிடுச்சு அப்படின்றது தான். ஸோ அதையுமே அவங்க அக்செப்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ இப்போ அவங்களுடைய எக்கானமி ஒவ்வொருத்தவங்களா டவுன் ஆகிட்டு வரும்போது இங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணுற ரேஞ்சுக்கு அவங்களால வெப்பன் ப்ரொடியூஸ் பண்ண முடியல யூரோப்பியன் யூனியனால். ஸோ அதனால் அவங்க வெளியிலையும் வாங்கிக்கலான்ற ரேஞ்சுக்கு இப்போ வராங்கன்னு பார்க்குறோம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும்போது நம்ம முன்னவே சொன்ன மாதிரி ஜெலன்ஸ்கி வந்து சவுதி அரேபியா போயிட்டு எம்பிஎஸ் இருக்கார் இல்லையா, அவரோட க்ரோன் பிரின்ஸ், அங்கே போயிட்டு அந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு இந்த பீஸ் வரணும், போர் நிற்கணும் அப்படின்னு பேசுகிறார். ஸோ இப்போ இது பேசும்போது அவர் சொல்கிறாருன்னா, ஆனால் அவருடைய கண்டிஷன் ப்ரீ கண்டிஷன் என்னன்னு பார்த்தோன்னா, இது ரஷ்யன் சோல்ஜர்ஸ் எல்லாருமே உடனே வெளியே போயிடணும், இன்க்ளூடிங் கிரிமியா உட்பட அப்படின்னு சொல்கிறார். ஸோ அது வந்து பாசிபிளே கிடையாதுன்றதை நம்ம பார்க்குறோம். ரஷ்யா ஆரம்பத்துலேருந்தே அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒன்று மெயின்டைன் பண்ணுறார். பட் ஆனால் புட்டின் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஃபியூ வீக்ஸ் மட்டும் சப்ளை நிறுத்தி பாருங்கள் உக்ரைனுக்கு, இந்த போரை முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சொல்லியிருப்பார். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்து நான் மட்டும் பிரசிடெண்ட்டாக வந்தேன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இந்த போரை நிறுத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இந்த விஷயத்துக்கு ஜெலன்ஸ்கி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டேஞ்சரஸான அப்ரோச் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் இதை நோக்கி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டு இருக்குன்றதை பார்க்குறோம். ஏன்னா ஒரு பக்கம் அமெரிக்காவோடைய ஹெல்ப்புக்கு ஸ்டாப் ஆகுது, யூரோப்பியன் யூனியனும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவங்களால முடியாமல் த த பாடுபட்டுருக்காங்க பார்க்குறோம். இன்னொரு பக்கம் டொனால்ட் ட்ரம்ப் அங்கே ஜெயிக்கு வின் பண்ணிட்டு வர்ற ரேஞ்சுக்கு அங்கே இருக்கிறாருன்னு பார்க்குறோம். ஸோ இவங்க சொன்ன மாதிரி அவர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நிறுத்தலான்னு பார்க்குறாரு. அதே மாதிரி சப்ளையும் இங்கே குறைஞ்சிட்டு வருதுன்றதையும் பார்க்குறோம். ஸோ ரஷ்யாவும் கொஞ்சம் இப்போ ரீசெண்ட் டேஸில் அதிகமாக அவங்க கேப்சர் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் சோல்ஜர்ஸ் புஷ் பண்ணிட்டு அவதிவ்கா அப்படின்ற பிளேஸ் அவங்க கேப்சர் பண்ணுறாங்க பார்க்குறோம். ஸோ அப்போ இன்னும் நிறைய பிளேஸ் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். சரிங்க, நம்ம இன்றைக்கி சொன்னது emanuel macron வந்து வெஸ்டர்ன் பூட்ஸ் இந்த உக்ரைனில் ரஷ்யாவுக்கு அகைன்ஸ்டான்னு சொன்னார் இல்லையா, ஸோ அதை பற்றி பார்த்தோம். உங்களுக்கும் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.